Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியாங்க. இன்றைக்கி வீடியோவில் கிருஷ்ணஜெயந்தி ஸ்பெஷலாக அரிசி மாவு வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு உடனடி நெய்யப்பம் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த உடனடி நெய்யப்பம் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். வறுத்த அரிசி மாவாக எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை மாவு கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, இது ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு பக்கம் வச்சிடலாம். இன்னொரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை போட்டுக்கலாம். பொடிச்ச வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பவுலை ஸ்டவ்வில் வச்சுக்கலாங்க. வெல்லம் பாகு எதுவும் வரணுன்ற அவசியம் கிடையாது. வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். வெல்லம் பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு. கொஞ்சம் லேசாக இந்த மாதிரி பொங்கி வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் நல்லா பழுத்த வாழைப்பழமாக ஒரு வாழைப்பழத்தை கட் பண்ணி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. இது சேர்க்குறனால சுவை நல்லா கூட்டி கொடுக்கும், நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு பவுலில் வந்து அரிசி மாவு, ஏலக்காய் தூள், உப்பு இது ரெண்டையும் மூணையும் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா? அது நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை வந்து வடிகட்டி ஊற்றிக்கலாம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க வாழைப்பழ விழுது இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து சேர்த்துருங்க. நம்ம ஏற்கனவே வெல்லத்தை கரைக்கும் போது அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருந்தோங்க. எக்ஸ்ட்ராவாக இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி பிடிக்கும். நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கோம் இல்லைங்களா. நம்ம வீட்டில் அரைச்ச அரிசி மாவாக இருந்தாலும் நீங்கள் வறுத்துட்டு பயன்படுத்திக்கோங்க. அல்லது கடைகளில் வாங்குகிற அரிசி மாவாக இருந்தால் அது வறுத்த மாவாக தான் இருக்கும். நம்ம டைரெக்டாக அப்படியே பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் எடுத்திருக்க அரிசி மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு, அதாவது மொத்தமாக 1.5 கப் அளவுக்கு தண்ணி பிடிக்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து விஸ்க் பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் கோதுமை மாவு பயன்படுத்தி எப்படி அப்பம் செய்கிறது, ரவை பயன்படுத்தி எப்படி செய்கிறதுன்னு எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து அரிசி மாவோ அல்லது அரிசி பச்சரிசியோ நம்ம ஊற வச்சு நம்ம வந்து அப்பம் செய்வோம். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். விஸ்கு வச்சு நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இதில் 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாகவே ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த சேர்க்குறனால நம்ம சாப்பிடும்போது கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும், ஃப்ளேவரும் கொடுக்கும் அப்பத்துக்கு. இந்த மாவை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிவிட்டு இந்த அப்பத்துக்கு நம்ம செய்யும்போது ரெண்டு மெத்தடில் நம்ம செய்யலாங்க. நம்ம ஸ்டவ்வில் பேன் வச்சு பொரிக்க எண்ணெய் ஊற்றி அதில் பொரிச்சும் நம்ம செஞ்சுக்கலாம், அல்லது பணியாரக்கல்ல ஊற்றி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ தேங்காய் துருவலும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம்.
மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம தோசை மாவு பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ அப்பத்துக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை கலந்து விட்டு உடனேவே நம்ம வந்து அப்பம் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து பணியாரக்கல்ல தாங்க செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பணியாரக்கல்லை வச்சுக்கலாங்க. கல் சூடானதும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய்யோ அல்லது எண்ணெயோ சேர்த்துக்கலாம். ஆனால் நெய்யப்பமாக செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். எல்லா குழிகள்லையும் இந்த மாதிரி நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த குழிகளில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு வந்து ஊற்றிக்கலாம். நம்ம மாவு ஊற்றின உடனேவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பபிள்ஸ் வருங்க. இந்த மாதிரி வரும்போது நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஒரு நிமிஷம் விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் விட்டு சைட்லலாம் வெந்ததும் உடனேவே நம்ம திருப்பி போட்டுடலாம். எல்லா அப்பத்தையும் நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டுடலாம். கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்க ஸ்பூன் மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்பூனை வந்து ஒரு பவுலில் தண்ணி வச்சு தொட்டு தொட்டு திருப்பும்போது ஒட்டாமல் வரும். எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் லேசாக நெய் விடுறதா இருந்தால் விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம இந்த குழியிலேருந்து எடுத்துடலாம். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சும் செஞ்சுக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி செஞ்ச அப்பம் எல்லாம் அந்த மாதிரி தான் செஞ்சுருக்கோம். அதோட லிங்க் உங்களுக்கு வந்து இந்த வீடியோட எண்டில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க வேணும் அப்படின்னா. இது வந்து கொஞ்சம் எண்ணெய் குடிக்காமல் நம்ம வந்து ஈஸியான மெத்தடாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் எல்லாத்தையும் திருப்பி விட்டாச்சு. ஒரு சைடெல்லாம் நல்லா வெந்துருச்சு, ரெண்டாவது பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், எல்லாமே அப்படியே கொஞ்சம் லேசாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நடுவில் இருக்க மூணும் நல்லா வெந்துருச்சுங்க ரெண்டு சைடும். இதை எடுத்துடலாம். நல்லா சூப்பராக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நான் நடுவில் மட்டும் திருப்பி வந்து மாவு ஊற்றிக்கிறேன். மொத்தமாக நம்ம எடுத்த ஒரு கப் அரிசி மாவு, 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 அப்பம் கிட்ட இந்த சைஸில் வரும். நீங்கள் கொஞ்சம் மாவாக இருக்கும்போது சைடில் வெந்த உடனேவே திருப்பி போட்டுருங்க. அப்போ தான் வந்து நல்லா பந்து மாதிரி நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கும். இல்லை அப்படின்னா சப்பையாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், வெந்த பணியாரம் எல்லாத்தையும் எடுத்துடலாம். சூப்பரான சாஃப்டான உடனடி அப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.